சொல்லக்கூடிய வார்த்தைகள், அந்த வார்த்தைகளை நடிகர்களை பற்றியோ பட படத்தை பற்றியோ, சார் ஒரு ஒருத்தர் கோடிக்கணக்கான முதலீடு போட்டு இந்த படத்தை எடுக்கிறாங்க. இன்றைக்கி சினிமா தொழில் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்குன்னு சொல்லி சினிமா தொழில் அறிஞ்சவங்க உங்களுக்கு புரியும். ஒவ்வொரு தயாரிப்பாளரும் இன்றைக்கி வயிற்றில் நெருப்பை கட்டிட்டு ஒரு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்படியெல்லாம் அவங்க பண்ணுற படம் நல்லா இல்லைன்னா மக்கள் பார்க்க வரமாட்டாங்க ஐயா. நாங்கள் ஒன்றும் நல்லா இல்லாத படத்தை உங்களை பார்த்து வந்து பாருங்கன்னு சொல்ல சொல்லலை நாங்கள். ஆனால் உங்களுக்கு பிடிக்கலன்னு ஒரு சில விமர்சனம் சொல்லக்கூடிய வார்த்தைகள் கூட, நீங்கள் தான் நாலு சீன் இப்படி பிடிக்கல, நாலு சீன் இது நல்லா இருக்குன்னு சொன்னால் கூட பரவாயில்ல. ஒட்டுமொத்த படத்தையும் அந்த என்ன எது நல்லா இல்லையோ அதை மட்டும் ஹைலைட் பண்ணி சொல்லி சினிமா தொழிலையே நாசக்கேடு பண்ணிட்டு இருக்கிறீங்க. இன்னும் சொல்ல போச்சுன்னு சொல்லிட்டுன்னா, உட்லண்ட்ஸ் வெங்கடேசன் வந்து ஒரு இன்டர்வியூ சொல்லிட்டு இருந்தார், ஒரு டிபேட்டில் சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு ஜவுளி கடை முன்னால் நீங்கள் போய் நின்றுக்கிட்டு இந்த ஜவுளி கடையில் துணி நல்லா இல்லை, யாரும் எடுக்க போகாதுன்னு சொல்லிடுவீங்க நீங்கள். இல்லை ஒரு ஹோட்டல் முன்னால் நின்று இந்த ஹோட்டலில் சாப்பாடெல்லாம் தரம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிடுவீங்க நீங்கள். அப்படி சொல்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கா என்ன? அது மாதிரி தான் தியேட்டருக்குள்ள இன்னும் சொல்லப்போனால் நம்ம தியேட்டர் நம்மளே சில பேர் தப்பு பண்ணுறோம். திரையரங்க வளாகத்துக்குள்ளே இவங்களை யாரும் அளவு அனுமதிக்கவே கூடாதுன்னு நம்மளும் அசோசியேஷன் மீட்டிங் நிறைய தடவை நாங்கள் சொல்லிட்டோம். அவங்க வரட்டும், படம் பார்க்கட்டும், தாராளமாக பார்க்கட்டும், பார்த்துட்டு போட்டு வெளியில் போகட்டும். நான் ஒரே ஒரு கருத்து மட்டும் சொல்ல, எனக்கு அதை பற்றி கரெக்டாக தெரியல. கேரளாவில் ஒரு தயாரிப்பாளர் தன்னுடைய படத்திற்கு முதல் இரண்டு வாரங்களுக்கு எந்த ஒரு விமர்சனங்களும் புதுவெளியில் வரக்கூடாது என்று கோர்ட்டில் தடை உத்தரவு வாங்குறதா நான் படிச்சிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். தயவு செஞ்சு நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன் தயாரிப்பாளர்களை, நீங்கள் அதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா விரிவாக தெரிஞ்சுக்கிட்டு இனிமேல் இந்த படங்களுக்கு முதல் இரண்டு வாரங்களுக்கு இவங்க விமர்சனத்தினால நம்மளுக்கு படம் ஓட வேண்டிய அவசியமே கிடையாது. இவங்க நல்லா இருக்குன்னு சொல்கிறதுனால படம் ஓட வேண்டியது கிடையாது. மக்களே நல்லா இருந்ததுன்னா அவங்க மவுத் டாக்லேயே சொல்லிடுவாங்க நல்லா இருக்குது அப்படிங்கிற படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக மக்களை கொண்டாடிடுவாங்க. அதுக்கு தான் உதாரணம் பதினாறு வயதுல அன்னக்கிளி ஒரு தலை ராமலாம் சொன்னேன். அந்த மாதிரி படங்கள்லாம் வந்து மவுத் டாக்கில் போய் சேது மாதிரி படமெல்லாம் அப்படி தான் ஓடிச்சு. அதனால நல்லா இருக்கிற படம், சுமாராக இருக்கிற படங்கள் வந்து எப்படின்னு சொல்லிட்டுனா இவங்க வந்து மிக மிக மோசமாக விமர்சனம் பண்ணி அந்த படத்தை வந்து கடைசியில் குத்துயிரும் முளையுரமாக போட்டு பண்ணி போடுறாங்க. அதில் முதலீடு போட்டவங்களை பற்றி நினைக்கிறதே கிடையாது. இன்றைக்கி தயாரிப்பாளர்கிட்ட வாங்குறதுக்கு விநியோகஸ்தர்கள் கிடையாது, எம்ஜி கொடுக்கறதுக்கு தியேட்டர்காரர் கிடையாது. மொத்த பேர்டனையும் மொத்த மொத்த அந்த மொத்த சுமையும் தயாரிப்பாளர் தான் சுமக்கிறாங்க. அப்படிப்பட்ட தயாரிப்பாளர் வயிற்றுல அடிக்கிற மாதிரி இவங்க பேசக்கூடிய வார்த்தைகள், இதை நாம இண்டஸ்ட்ரியில் எல்லாரும் நம்ம இவ்வளோ பேர் இருந்துக்கிட்டு நாம் இதை இப்படி சகிச்சுக்கிட்டு இப்படி கேட்டுட்டு இருக்கிறதுங்கிறது எந்த விதத்துலையும் சரியில்லை. இதுக்கு வந்து நாம் எல்லாரும் சேர்ந்து நிச்சயமாக, ஏன்னா கோர்ட் எதுக்கு இருக்குது நம்மளுக்கு? நியாயமான விஷயத்துக்கு நிச்சயமாக நம்ம கோர்ட் நாட முடியும். என்னுடைய ப்ராடக்ட் நான் இரநூறு கோடி முந்நூறு கோடி போட்டு அந்த படத்தை எடுத்திருக்கேன். நான் என்னுடைய ப்ராடக்டை பொது பொது வழியில் தரந்தாழ்த்தி விமர்சிக்கிறதுக்கு உனக்கு என்ன ரைட் இருக்குது? அதனால ஒரு ஒரு தயாரிப்பாளர் இப்போ நீங்கள் எப்படி வந்து ஆன்லைனில் படம், அதாவது திருட்டு வீசியில் படம் போடக்கூடாதுன்னு கோர்ட்டில் ஆர்டர் வாங்கிட்டு வர்றீங்களோ, அதே மாதிரி இரண்டு வாரங்களுக்கோ நான் அது நீங்கள் முடிவு பண்ணுங்க. தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் என்னுடைய படத்துக்கு விமர்சனம் வர வேண்டிய அவசியமே கிடையாது. பொது வழியில் விமர்சிக்க கூடாது. ஏன்னா அரசியல்வாதிகள் கூட நிறைய கோர்ட்டில் ஆர்டர் வாங்கியிருக்காங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னை பற்றி தனிப்பட்ட முறையில் எந்த இடத்துலையும் விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் ஆர்டர் வாங்கியிருக்காங்க சமீபத்தில். அது மாதிரி நீங்கள் முதலீடு போடுறவங்க நீங்கள் என்னுடைய படத்தை பொது வழியில் முதல் இரண்டு வாரங்களுக்கு யாரும் விமர்சிக்க கூடாது, அதுக்கு தடை உத்தரவு வேணும்னு தயவு செஞ்சு கேட்டு வாங்க. அப்போ தான் இதெல்லாம் கொஞ்சம் மாறும். இதனுடைய பணிவான வேண்டுகோள். ஏன்னா என்னால் வந்து இந்த படத்தை பற்றி இவங்க விமர்சனம் பண்ண வார்த்தைகள் எல்லாம் என்னால் உண்மையிலேயே வந்து நான் ஒரு சினிமாவில் நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமாக தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறேன். சினிமாவில் வந்து எல்லாருமே வந்து இருந்துட்டு ஒரு படத்தை பிடிக்குது பிடிக்குது. ஆனால் இவங்கெல்லாம் சொல்லக்கூடிய அந்த படத்தினுடைய விமர்சனனுடைய அந்த அடி வந்து உண்மையிலேயே நம்மளுக்கு முதலீடு போடல் நம்ம அதில் அந்த படத்தில் முதலீடு போடாத நம்மளுக்கே இப்படி வலிச்சதுன்னா முதலீடு போட்ட தயாரிப்பாளருக்கு எவ்வளோ வலி இருக்கும், இல்லை அந்த படத்துக்காக உயர கொடுத்து நடிக்கிற நடிகர்களுக்கு எவ்வளோ வலி இருக்கும், அந்த டைரக்டருக்கு எவ்வளோ வலி இருக்கும். இவங்களுடைய விமர்சனங்கள், ஐயா படம் சுமாராகவே இருக்கட்டும் ஐயா, அது சொல்றதுக்கு ஒரு வந்து அதுக்கு ஒரு தரம் வேண்டாம் நீங்கள் சொல்றதுக்கு. ஆனால் இப்படி தமிழ் தரமில்லாத விமர்சனங்கள் கண்டிப்பாக நம்ம ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியும் சேர்ந்து இதுக்கு ஒரு முடிவு கட்டணுங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம். Thirupur Subramaniam.